ரோகிணியை பார்த்தா யாருக்கெல்லாம் இரிட்டேட்டிங்காக இருக்குதோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, முன்னாடியாவது ரோகிணி செய்கிற விஷயங்களை பார்த்தா தான் இரிட்டேட்டிங்காக இருக்கும். இப்போ ரோகிணியை பார்த்தாலே இரிட்டேட்டிங் ஆகுது. அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க பண்ணுறது மட்டும் இல்லாமல் இருக்கிற எல்லாரும் அவங்கள வந்து பழி வாங்குறாங்க, என்னை வந்து வெறுப்பேத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஊருக்குள்ளே சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எப்போ ஒரு முடிவு வரும் அப்படின்னா, இவங்க யாரு, இவங்க பின்புலம் என்ன, இவங்க இப்போ என்னென்ன சேட்டைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் எல்லாம் தெரிய வரும்போது தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பே காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது வரைக்கும் இவங்களோட ஆட்டம் கொஞ்சம் இருக்கும், பட் ரொம்பலாம் இருக்காது. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு வந்து இவங்க பிரச்சனையில சிக்கி மாட்டியிருக்காங்க அப்படின்றதுனால இதுக்கப்புறம் கொஞ்சம் ஆட்டம் குறைச்சி தான் ஆடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா வழக்கம் போல 3 பேர் மொட்டை மாடியிலேருந்து டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரவி, முத்து, மனோஜ் இவங்க 3 பேரும் எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா காதல், கல்யாணம், வாழ்க்கை. கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ரொம்ப சந்தோஷமா இருந்தோம், ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் பாரு அப்படியே வந்து நம்மளோட வாழ்க்கையே மாறிடுச்சு. இவர்களை கேட்காம நம்ம எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியல, எந்த ஒரு விஷயம்னாலும் இவட்ட கேட்டு தான் பண்ண முடியுது. ஸோ இவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா நச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க. காதலிக்கும் போது கூட கரெக்டா இருந்தாங்க, நல்லா இருந்தாங்க, அன்பா இருந்தாங்க, பாசமா இருந்தாங்க. என்னைக்கு மனைவியா ப்ரொமோட் கொடுத்தோமோ அன்னையில இருந்து தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ மனோஜுக்கு வந்து ஒரு யோசனை தோணுது. என்ன அப்படின்னா, நம்ம ஏன் திரும்ப பேச்சுலர் ஆகக்கூடாது, அதற்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கும் போது மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதற்கு ஒரு வழிதான் இருக்குது. ஏன்னா இவங்க எல்லாரையும் நம்ம டைவர்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இப்ப மறுபடியும் பேச்சுலர் ஆயிடலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல ரவி வந்து அப்படியே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாரு. டே என்னடா சொல்ற அப்படின்ற மாதிரி அவர் கேட்க முத்து இருந்துகிட்டு, டே இங்க பாரு, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தனியா இருந்தா ஓகே, இப்ப நம்ம ஃபேமிலி ஆயிட்டோம், ஃபேமிலி ஆயிட்டு மறுபடியும் பேச்சுலர் ஆனோம் அப்படின்னா நிச்சயமா அது நமக்கு செட் ஆகாது, அதுக்கான வாய்ப்பே இருக்காது. ஸோ இவன் சொல்ற ஐடியாலாம் எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம முத்து சொல்றாரு. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபன்னாக ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் முத்து ஒரு டைலாக் சொல்றாரு. என்ன டைலாக் அப்படின்னா, நம்ம தான் அவர்களுக்கு பொண்டாட்டி அப்படின்ற ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருக்கோம். கடவுள் வந்து பொண்ணுங்களை பொண்ணுங்களா தான் படைச்சிருக்காரு. ஸோ அவர் படைப்புல எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம எப்போ அவர்களுக்கு பொண்டாட்டியா ப்ரொமோஷன் கொடுத்தோமோ அப்ப இருந்து தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே கேட்ச் பிடிச்சிட்டாரு. ஓகே, நல்ல டைலாக்கா இருக்குது, இதை உடனே ரோஹிணி கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து போனை எடுத்து, ரோஹிணி, கடவுள் பொண்ணுங்களை பொண்ணுங்களா தான் படைச்சாரு, ஆனா நாங்க தான் உங்களுக்கு பொண்டாட்டி அப்படின்ற ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க. முத்து தானே இந்த டைலாக் சொன்னா உன்னோடது கிடையாதுல, வச்சுட்டு தூங்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க போனை. மனோஜுக்கு வந்து ஒரு நிமிஷம் ஷாக்கு. அப்ப ரவி முத்து ரெண்டு பேரும் பேசி சிரிக்கிறாங்க. என்னடா பார்லரமா மொக்க போட்டுருச்சா அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் ரவி இங்க பாரு, இவன் பேசியிருப்பான், என்னோட டைலாக் அவனோட டைலாக் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பான். பார்லரமா பதிலுக்கு அதெல்லாம் நம்பி இருக்காது, ஏன்னா உனக்கு அவ்வளோ அறிவெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைன்னு சொல்லி ஃபோனை வச்சிருக்கோம், பையன் மொக்க வாங்கிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம முத்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இவங்க 3 பேரும் இதை பத்தி தாங்க விடிய விடிய டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி வந்து இந்த பிரச்சனையில சரி பண்றது, முன்னாடியாவது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாலே பிரச்சனை வரும், இப்போ ஏன் பண்ணலை அப்படின்றதுனால ஒரு பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி அங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து இதுல இருந்து பெருசா எந்த ஒரு ரிசல்ட்டும் கிடைக்க போறது கிடையாது, ஜஸ்ட் ஒரு எபிசோட வந்து ஓட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காட்சிகள்லாம் வச்சிருக்காங்களே தவிர மற்றபடி கதைக்கும் இதுக்கும் பெருசா எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. பட் வீட்டுக்குள்ள இருக்கும்போது இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தா என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.
சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்க, காலையில விடியுது. விடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி டைனிங் டேபிளில் உட்காந்துருக்க அப்போ ரோஹிணி வந்து சாப்பிட வர்றாங்க. மனோஜ் டைனிங் டேபிளில் உட்காந்துருக்கிறத பார்க்குறாங்க. எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் வந்து அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க உள்ளே போகிறதுக்கு முயற்சி பண்ணும்போது நம்ம விஜயா குறுக்க மடிச்சு கேள்வி கேட்குறாங்க. என்னம்மா சாப்பிடணும்னு வந்த நீ பாட்டுக்கு உள்ளே போற, ஏன் சாப்பிடலையே அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை ஆண்டி வேண்டாம் நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம விஜயா. அதற்கு ரோஹிணி இருந்துக்கிட்டு மெயில் அனுப்ப வேண்டியது இருக்கு, நான் மெயில் அனுப்பிட்டு நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா சொல்ல அவங்களுக்கு ஒரே ஷாக், என்னடா இது வந்தா சாப்பிட போறேன்ட்டு போனா திடீர்னு வேண்டான்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போறான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுருதி வர்றாங்க. மீனா எனக்கு ரொம்ப பசிக்குது சாப்பாடு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள வரும்போது நம்ம ரவி உள்ள இருக்காரு. ஸோ ரவி கிச்சன்ல உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு சுருதி எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்களையும் பிடிச்சி விஜயா கேட்குறாங்க, ஏய் நில்லு, நீ எதுக்கு வந்த, பசிக்குன்னு சொன்ன சாப்பிட வேண்டியதானே, நீ எதுக்கு கிளம்பிட்ட? இல்லை ஆண்டி எனக்கு வந்து ஒர்க் இருக்குது, ஸோ நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, ஒரு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. விஜயாவுக்கு என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. இவ என்னடானா பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிடாம போறா, அவ என்னன்னா பசிக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடாம போறா, பட் என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை கெஸ் பண்ணிட்டாரு, ரைட்டு இவங்களுக்குள்ள ஏதோ சண்டை நடந்திருக்குது, மூணு கப்புள்ஸ்குள்ளுமே சண்டை நடந்திருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா மனோஜ் மேல தப்பில்லை அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லும் போது மீனா போட்டாங்க பாருங்க ஒரு பாத்திரத்தை கிச்சன்ல இருந்து. உடனே அவங்க ஷாக் ஆயிட்டாங்க. ஏ என்ன பண்ற, அது ஏன் வீட்டு பாத்திரண்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, கை தவறி கீழே விழுந்துருச்சு அத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல அண்ணாமலை கெஸ் பண்ணிட்டாரு, என்னடா மூணு ஜோடிகளும் சண்டை போட்டிருக்கீங்க, எப்பவாவது ஒரு தடவை சண்டை போடுறீங்க, ஆளுக்கு தனித்தனியா சண்டை போடுறீங்க அப்படின்றது வேற, இப்ப என்னடா கோரசால சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவரு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்க மாட்டேன், இது உங்களோட குடும்ப பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம மனோஜ் இருந்துகிட்டு என்னப்பா நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம்னு சொல்லி இப்பதானப்பா டைலாக் பேசின கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதுக்குள்ள இது உங்க குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நீ எஸ்கேப் ஆக பாக்குறியப்பா அப்படின்ற மாதிரி மனோஜ் தன்னோட ஆதங்கத்தை கொட்டுறாரு. ஒரே ஒரு அட்வைஸ் தான் சொல்றாரு, இது உங்க குடும்ப பிரச்சனை, நிச்சயமா நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க, அதுக்கு ஃபைட் வந்திருக்கு அப்படின்றத என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த பிரச்சனையை நீங்க என்கிட்ட சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, உங்க குடும்ப பிரச்சனையை நீங்க தான் சமாளிச்சுக்கிறணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. கிளம்பி போனது மட்டும் கிடையாம விஜயா கிட்ட ஒரு விஷயம் சொல்றாரு. இங்க பாரு விஜயா, இவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீ ஏதாவது கேட்ட அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் அப்ப நம்ம ரெண்டு பேத்துக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. அப்போ நம்ம மனோஜ், ஏன்னா மனோஜ் வந்து எந்த ஒரு விஷயம்னாலும் அவங்க அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பார் இல்லையா? அப்போ இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லலாம், அம்மா நீ கேளே, அம்மா நீ கேளே அப்படின்னு சொல்லும்போது எதுக்குடா எங்க ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை வரவா, ஆள விடுறா சாமி, உங்க குடும்ப பிரச்சனையை நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவங்க மூணு பேரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா தப்பும் பண்றாளுங்க, ஆனா மன்னிப்பு மட்டும் நம்ம கேட்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல ரவி வந்து ஓகே, ரவி வந்து ஒரு சம்திங் ஒரு ஒர்க்ல இருந்தாரு, கால் எடுக்கல ஓகே. மனோஜ் வந்து அது தேவையில்லாத கதை, அதை விடுங்க. ஆனா முத்து பண்ணது முழுக்க முழுக்க தப்பு தானே. அப்ப முத்து தானே அந்த இடத்துல பொறுத்து போகணும். மீனா படிச்சு படிச்சு சொன்னாங்க, குடிச்சிட்டு வராதீங்க, வேணா, வந்தீங்கன்னா சண்டை வரும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லியும் கேட்காம என்னோட நண்பனுக்காக இந்த ஒரு நாள் கூட எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போய் குடிச்சது யாரு? நம்ம முத்து தான். பண்றதெல்லாம் நம்ம முத்து பண்ணிட்டு பழைய தூக்கி மீனா மேல போட்டுறாரு பாத்தீங்களா? இது எந்த வகையிலும் நியாயமே கிடையாது. ஸோ இன்னைக்கு எபிசோட்ல இவங்களுக்குள்ள வீட்டுல நடந்த காட்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல ஒரு கார் வாசல்ல வந்து இறங்குது. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாச்சியாள் பாட்டி தான். அவங்க வந்து வழக்கம் போல பொங்கலுக்கு வந்து அங்கே கூப்பிடுவாங்க. இவங்க இந்த வட்டம் வர முடியாது, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க போல. அதனால பாட்டி கிளம்பி வந்துட்டாங்க. எதற்காக அப்படின்னா சும்மா வழக்கம் போல பொங்கல்னா தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சொந்தக்காரங்களை பார்க்கணும் அப்படின்றது ஒரு இயற்கை தானே. ஸோ அதே மாதிரி தான் இவங்களும் ஊருக்கு வந்திருக்காங்க. அப்போ வெளியே வந்தோடனே முத்து வாங்க பாட்டி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதே ரோஹிணி கதை எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. பாட்டி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, 27 லட்ச ரூபா அப்பாவோட சொத்தை வந்து காசை வந்து ஒரு பொண்ணு எடுத்துட்டு போனால அவகிட்ட இருந்து மனோஜ் அந்த காசை வாங்கி இப்போ அதுலதான் பாட்டி இப்படி ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சிருக்கான். அது மட்டும் கிடையாது, ரோஹிணி இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையும் ஒண்ணு விடாம பாட்டிக்கிட்ட ஒப்பிச்சுக்கிட்டே வந்துட்டாரு. அங்கிருந்து கார்ல எங்க பிக்கப் பண்ணாரோ அங்கிருந்து இப்ப வரைக்கும் குடும்பத்துக்குள்ள என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, என்ன சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றத ஒண்ணு விடாம ஒரு சின்ன கேப்பே விடாம எல்லாத்தையும் சொல்லி தீர்த்துட்டாரு. இதுக்கப்புறமாவது முத்து கொஞ்சம் நிம்மதியா இருப்பாரு. ஏன்னா பாட்டிக்கு விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா பாட்டி அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ற விதமே வேற மாதிரி இருக்கும். எல்லாரும் ஒரு மாதிரி பண்ணுவாங்க, ஆனா பாட்டி வேற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரிதான் இந்த விஷயத்துலையும் பாட்டி ஒரு தரமான சம்பவம் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. சரி, பாட்டி உள்ள வந்துட்டாங்க, கண்டிப்பா இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு விட்டுட்டு தான் போவாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ள 3 பேருக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத பாட்டியால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த பிரச்சனை எப்படியாவது முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்றதுனால தான் பாட்டி வந்திருக்கிறாங்க. இப்ப பாட்டி உள்ள வரவும் அண்ணாமலை அப்படின்னு கூப்பிடும்போது அண்ணாமலை வந்து வேகமா வெளியே வர்றாரு. யாரா வந்திருக்கா யாரா வந்திருக்கா அப்படின்னு சொன்னோடனே நீ வெளியே வந்து பாருப்பா அப்படின்ற மாதிரி முத்து கூட்டு போக வெளியே போய் பார்த்தா இவங்க அம்மா அண்ணாமலைக்கு வந்து அப்படியே ரொம்ப சந்தோஷம், அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. அம்மா வாங்கம்மா, எப்படிமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க அதற்கு பதிலுக்கு அவங்களும் கேட்குறாங்க, நீ எப்படிப்பா இருக்க, நான் நல்லா இருக்கேன்ப்பா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல. ஸோ யதார்த்தமா அந்த நேரம் விஜயா வர இவங்களை பார்த்தோன்னே விஜயா ஷாக் ஆயிட்டாங்க. ஆத்தி வந்துருச்சுடா ஏழ்ற, நமக்குன்னு வந்துடுறாளே, ஒரு நல்ல நாள் போல நாளுக்கு நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறா, அங்கிருந்து கிளம்பி வந்துடுறா நம்ம உயிரை வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இவங்க எப்படி தன்னோட மருமகளுக்கெல்லாம் அடக்கி ஒடுக்கி தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்களோ அவங்களும் அதே விஷயத்த பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா அவங்க வேற மாதிரி பண்ணியிருந்திருக்காங்க, விஜயா மாதிரி அடாவடியா பண்ணல, அவங்க வந்து கொஞ்சம் வேற மாதிரி டிஃப்ரெண்டா சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அதனாலதான் நாச்சியாள் அப்படின்னாலே நம்ம விஜயாவுக்கு ஒரு இரிட்டேட்டிங் ஆகுது, ஒரு பயம் வருது, ஐயோ நாச்சியாள் வந்துட்டாலே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தெரிச்சு ஓடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பாட்டி இவங்களை ட்ரீட் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இவ்வளவு தூரத்துக்கு விஜய் அவங்களுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா பாட்டி ஏதோ சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போக அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆளா வர்றாங்க. மீனா வர்றாங்க. மீனா பார்த்தோன்னே பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். மீனா போய் ஹக் பண்ணி எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளா பார்த்து நம்ம சுருதியை பார்த்து ஹக் பண்ணிக்கிறாங்க. ரோஹிணியை பார்த்தோன்னே அவங்க கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாங்க. ஏன்னா ரோஹிணி பண்ண விஷயங்கள், மனோஜ் பண்ண விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ அதனால கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாங்க. ஆனால் ரோஹிணிக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, முத்து வரும்போது எல்லாத்தையும் சொல்லி தான் கூட்டு வந்திருக்கான் அப்படின்றத ரோஹிணி புரிஞ்சுக்கிட்டாங்க. மனோஜ்கிட்டையும் சொல்றாங்க, இங்க பாரு அவன் வரும்போதே எல்லா விஷயத்தையும் இங்க நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் ஒண்ணு விடாம அவங்ககிட்ட ஓதிட்டு தான் வந்திருக்கியான், நீ கொஞ்சம் வாயை கொடுக்காம பேசாம இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி மனோஜையும் அவங்க எச்சரிக்கை பண்ணிட்டாங்க.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாரும் நல்லா இருக்கீங்க, ஓகே, வீட்டில் ஏதாவது நல்ல விசேஷம் இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம மனோஜ் அறிவாளி மெத்த படிச்ச மேதாவி அவர் தான் முன்னாடி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா பாட்டி பொங்கல் வருதுல, நல்ல விசேஷமான நாள், உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்ல பாட்டி இரிட்டேட் ஆயிட்டாங்க. ஏய் நான் அதை கேட்கலடா, வீட்டில் எதுவும் விசேஷம் இருக்குதாடா அப்படின்ற மாதிரி கேட்க, நான் கேட்கறது உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்ற மாதிரி, உங்களுக்கு யாருக்காவது கர்ப்பமா இருக்கீங்களா, குழந்தை பிறக்கிறதுக்கான ஏதாவது வழி இருக்குதா அப்படின்ற மாதிரி பாட்டி கேட்குறாங்க. பாட்டி பெருசாலாம் ஒன்றும் கேட்கல. அதற்கு வந்து இந்த வருஷம் இல்லை பாட்டி அப்படின்ற மாதிரி ரோஹிணி தான் சொல்றாங்க. இப்போதைக்கு ஒன்றும் கிடையாது, ஏன்னா யாருக்குமே வந்து அந்த ஆப்ஷனும் இல்லை அப்படின்றது தான் பிரச்சனையும். ஸோ அதனால இப்போதைக்கு யாருக்குமே பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பாட்டியும் கொஞ்சம் மனசு கஷ்டப்படுறாங்க, என்னடா இது, என் பேர குழந்தைங்களை நான் பார்த்துடலாம், என்னோட கொள்ளு பேர குழந்தைங்களை நாங்கள் பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஆசைப்படுறாங்க. பட் அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றமா இருக்குது. அதை வச்சு அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா இப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா சாப்பிடுங்களா, உடம்பு பார்த்துக்கோங்களா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம நீத்து உள்ள வர்றாங்க. நீத்து எதற்காக வர்றாங்க அப்படின்னா ஏற்கனவே பேசின விஷயங்கள் தான். இந்த பொங்கலுக்கு லைட்டாக ஏதாவது ஒரு ஈவெண்ட் மாதிரி டச் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளோட பிராண்ட் வந்து ப்ரொமோஷன் ஆகும், நம்மளோட ஹோட்டல் பேர் வந்து கொஞ்சம் ரீச் ஆகும், ஏன்னா கொஞ்சம் க்ரோத் வந்து டவுனாக போகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் அப்ளை ஏற்றிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு போட்டி நடத்தலாம் அப்படின்னு ஆல்ரெடி முடிவு எடுத்துட்டாங்க. முடிவு எடுத்துட்டு இவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் வந்து இன்வைட் பண்ணுவோம், ஹோட்டலுக்கு வந்தவங்களை வச்சு தான் இன்வைட் பண்ணலாம், அவங்கள வச்சு தான் போட்டி நடத்தலாம் அப்படின்றது ஒரு பிளானு. பாவம் அந்த ஹோட்டலுக்கு யாருமே வரமாட்டாங்க போல இருக்குது, அங்கே ஆளே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல நம்ம முத்து மீனா ஃபேமிலி இன்வைட் பண்ண வந்துட்டாங்க. இங்கே ஃபேமிலி இன்வைட் பண்ணாலே போதுமே, ஒரு பட்டாளமே வந்துடும். ஸோ அதே மாதிரி தான் இந்த போட்டியிலும் கலந்துக்கிறதுக்கு ஒரு 3 ஜோடி, அதாவது 4 ஜோடி ரெடின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க எல்லாரையும் வச்சு ஒரு போட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீத்து அவங்களோட பிளானை வந்து சொல்ல, அப்போ பாட்டிக்கு வந்து ஒன்றுமே புரியல, என்னடா இது, என்னடா சொல்றா இந்த பொண்ணு, ஏதோ போட்டின்னு சொல்றா அது மட்டும் புரியுது அப்படின்ற மாதிரி கேட்க, அப்ப ரவி வந்து விளக்கமா சொல்றாரு, பாட்டி நம்ம ஊர்ல கோவில்ல பொங்கலுக்கு நம்ம என்ன பண்ணணும், போட்டி நடத்தணும் இல்லையா, அதே மாதிரி போட்டி இங்க நடக்க போகுது பாட்டி, அதை தான் அவங்க வந்து இன்வைட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, போட்டிக்கு நான் வர்றேன், நான் வர்றேனாலே என்னோட ஃபேமிலி ஒட்டு மொத்தம் வரும், நீ கிளம்புமா அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்களும் ரொம்ப சந்தோஷமா போறாங்க. இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா நீத்துவை பார்க்கும்போது ஒவ்வொரு முறையும் சுருதியோட மூஞ்சிக்கு கேமரா காட்டுறாங்க. சுருதி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க, ரொம்ப அப்செட்டால இருக்காங்க, யாரா இவ வந்துட்டு அங்கிருந்து கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து தப்பா யோசிக்கிறாங்க. ஆனா நீத்து இப்போ வரைக்கும் தப்பா ஒரு சின்ன விஷயம் கூட பண்ணது கிடையாது. ஏன்னா நம்ம அவ்வளவுதானே எபிசோட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால ஒரு விஷயம் கூட தப்பா ரவி மேலேயோ அல்லது சுருதியை வந்து இரிட்டேட்டிங் பண்ற மாதிரியோ அவங்க ஒரு விஷயம் கூட இப்போ வரைக்கும் பண்ணது கிடையாது. ஆனாலும் சுருதி சில காரணங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஈகோ இருக்கத்தானே செய்யும். ஸோ அந்த ஒரு ரீசனை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா நீத்து மேல கோவப்படுறாங்க. அதை தாண்டி அவங்க கோவப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அது ஒண்ணுதான் அவங்களுக்கு பிரச்சனையா பார்க்கப்படுது. ஸோ அதனால மட்டும்தான் அவங்க கோவப்படுறாங்களே தவிர்த்து அதை தாண்டி ஒரு விஷயம் கூட அந்த இடத்துல இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாவோ அல்லது ஒரு ஒர்க்கர் ஒரு ஓனர் அந்த ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்காங்களே தவிர்த்து அதை தாண்டி தப்பா அங்கே எதுவுமே கிடையாது. சுருதி வந்து இவ்வளவு தூரம் டென்ஷன் ஆகணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஸோ வந்த உடனே பாட்டி எல்லாரோட மூஞ்சியும் பார்க்குறாங்க. மீனா ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்காங்க, இவங்க ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்காங்க, அவங்க ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி 3 கப்பலும் ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்கிறத பாட்டி நோட் பண்றாங்க.
ரைட்டு, இவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை ஓடி இருக்குது அப்படின்றத பாட்டியால புரிஞ்சுக்க முடியுது. அப்ப அண்ணாமலை சொல்றாரு, எம்மா என்னம்மா இவங்க 3 பேருக்குள்ள சண்டை போட்டு நாறிக்கிட்டு இருக்குது, ஏதாவது பண்ணி நீ சேர்த்து வைமா, ஏதோ பிரச்சனையை வந்து முடிச்சு வைமா அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் அதான்டா நான் இந்த போட்டிக்கு வரேனே ஒத்துக்கிட்டேன், இவங்க 3 பேரும் முகரையிலே தெரியுது நாங்க வந்து சண்டை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த பொண்ணுகிட்ட போட்டியில கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ நான் கலந்துக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா வீட்டில் உள்ள எல்லாரும் கலந்துக்கிடுவோம். ஸோ இந்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்கா முடிஞ்சிடும் தம்பி, நீ எதையும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல அண்ணாமலைக்கு கொஞ்சம் சந்தோஷம். அப்பாடி எப்படியும் அந்த பிரச்சனை வந்து முடிச்சா போதும், ஏன்னா இவங்க வந்து எவ்வளவு நாள் சண்டை போட்டுட்டு ஒரே வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது எந்த வகையிலும் வந்து ஏற்புடையது இருக்காது, சரியாகவும் இருக்காது அப்படிதான் அண்ணாமலை யோசிக்கிறாரு. ஸோ அதனால அண்ணாமலை என்ன பண்றாரு அப்படின்னா இந்த போட்டிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆயிட்டாரு. எல்லாரும் அந்த போட்டிக்கு கிளம்பிட்டாங்க. போட்டி வந்து நல்லா அழகா கிராண்டா ரவி தானே எல்லாமே ரெடி பண்றாரு. ஸோ சூப்பரா நடந்துகிட்டு இருக்கு. அப்போ முதல் போட்டியா என்ன போட்டி வைக்கிறாங்க அப்படின்னா, தலையில தண்ணி நிறைய ஒரு குடத்தை வச்சிருவாங்க. அந்த குடத்தை எடுத்துட்டு வந்து தலையில நல்லா தலையில தூக்கி வச்சு நடந்து வரணும். அப்போ யாரோட தண்ணி கீழே விழுகாம, அதாவது ஒரு டிராப் கூட கீழே விழுகாம அந்த எல்லைக்கு வருதோ அவங்க தான் வின்னர். இதுதான் வந்து போட்டியோட ரூல்ஸ். ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 கப்பிள்ஸ் கலந்துக்கிறாங்க. அதில் செல்வம் ஒய்ஃபு, அப்புறம் இவரோட ஃப்ரெண்டு அந்த மொட்டை பாஸ் இருக்கார் இல்லையா அவரோட ஒய்ஃபு, ரோஹிணி, சுருதி, அப்புறம் வந்து நம்ம மீனா. ஸோ இவங்க 5 பேரும் கலந்துக்கிறாங்க. அப்போ நம்ம விஜயா சொல்றாங்க, ரோஹிணி தான் இந்த போட்டியில ஜெயிக்க போறா, ஏன்னா ரோஹிணி தான் அவங்களோட அடிமை. ஸோ ரோஹிணி தான் அவங்க என்ன சொன்னாலும் கேட்கிறா, ரோஹிணி தான் அவங்க என்ன சொன்னாலும் செய்யறா அப்படின்றதுனால இந்த போட்டியில ஜெயிக்க போறது என்னமோ ரோஹிணி தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, அதே மாதிரி வந்து என்னோட மாவா தான் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுருதியோட அம்மா அவங்க சொல்ல, ஸோ மீனா தான் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்ல, இப்படியாக பார்த்தீங்கன்னா காம்படிஷன் பயங்கர ஸ்ட்ராங்காக போய்கிட்டு இருக்கு. யாருடா ஜெயிப்பா, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கடா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல வேண்டியதா இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து ஆல்ரெடி ரிசல்ட் தெரியும், என்ன போட்டி நடந்தாலும் ஜெயிக்க போறது முத்து மீனா தான். ஸோ ஒரு பிரச்சனை கூட கிடையாது, அழகா வந்து ஜெயிச்சிருவாங்க. இப்போவாவது ரோகிணி ஜெயிச்சு, ரோகிணி இந்த போட்டியில ஜெயிச்சாங்க அப்படின்னா, ரோகிணி வந்து மலேசியால இருந்தா ஒரு ஃபாரின் கேர்ள், அவளுக்கு வந்து குடத்தை இவ்வளவு தூரம் தலையில வச்சுட்டு சுமந்துட்டு வர அளவுக்கு அவளுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குதா, அவளுக்கு வந்து இதெல்லாம் தெரியுமா, அப்படி அவளுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா உண்மையிலேயே இவ மலேசியால தான் இருந்தாளா அப்படின்ற ஒரு கேள்வி வரதானே செய்யும். ஸோ அந்த கேள்விக்காகவாவது ரோஹிணி ஜெயிக்க வைங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்குது. ஏன்னா அப்படி ஒரு கேள்வி வந்தாவது ரோஹிணி யாரு என்ன ஏது அப்படின்ற விஷயத்த கொஞ்சமாவது வீட்டில் உள்ளவங்க ஆராய்ச்சி பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், மலேசியால இருந்துருக்காங்களா, பிறந்ததுல இருந்து மலேசியால இருந்து தண்ணி கூட எடுத்துட்டா தூக்கிட்டு வர போறாங்க கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க இப்படி ஒரு விஷயத்துல பண்ணி அதை ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அங்க ஒரு சந்தேகம் வரலாம் ரோஹிணி மேல, எப்படி இவங்க வந்து இந்த விஷயத்த பண்ணாங்க, ஏன்னா இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. கிராமத்துல வழி வழியா அந்த குடத்தை தூக்கிட்டு தண்ணி கொண்டு வந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த விஷயங்கள் வந்து நல்லா இருக்கும், நல்லா தெரியும் அப்படின்றதுனால இவங்களுக்கு எப்படி இந்த விஷயங்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். அதனால அவங்க ஜெயிக்க போறது கிடையாது. இவங்க உடனே ஒரு போட்டி அப்படின்னா நம்ம மீனா தான் ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து முடிவே எடுத்துருவாங்க. ஸ்கிரிப்ட்ல எழுதிருவாங்கப்பா, ஒரு போட்டி நடக்க போகுது, அப்பா ரைட்டு மீனா ஜெயிச்சிருவோம், மீனா ஜெயிக்க வச்சிருவோம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துருவாங்க. ஸோ அதனால நமக்கு நல்லாவே தெரியும் மீனா தான் இந்த போட்டியில ஜெயிக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஜெயிச்சிருவாங்க.
ரோஹிணி இந்த விஷயத்துல தோத்துருவாங்க. ஆனா எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், ரெண்டு பேரும் ஈக்குவலா தான் விளாண்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு ஒரு யோசனை தோணுது. ஏங்க ரெண்டு பேரும் ஈக்குவலா விளாண்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து மலேசியால இருந்தாங்க, இதுக்கு முன்னாடி தண்ணி குடம் அப்படின்ற விஷயத்தை எடுத்திருக்க மாட்டாங்க, சுமந்திருக்க மாட்டாங்க. அன்னைக்கு வீட்டுல தண்ணி குடம் வந்தப்ப, அதாவது தண்ணி இல்லை, டேங்க் வந்து ஃபுல்லாயிருச்சு, மோட்டர் ரிப்பேர் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அன்னைக்குமே தண்ணி எடுக்க சொல்லுவாங்க. அப்போ ரோஹிணி வந்து எனக்கு தண்ணி எடுக்கலாம் தெரியாது மீனா, எனக்கு நீங்க ஒரு குடம் பிடிச்சி தரீங்களா அப்படின்னு வந்து மீனா கிட்ட கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு தலையில இவ்வளோ அழகா குடத்தை வச்சுட்டு தூக்கிட்டு வர்றாங்க அப்படின்னா சம்திங் ராங், அது வந்து டவுட்டே கிடையாது, கண்டிப்பா இவங்க மலேசியாலாம் கிடையாது, லோக்கல் பிகர் தான் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்திருப்பாங்க. முடிவெடுத்து ரோஹிணி யார் அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தனி ஸ்கிரிப்ட் அவங்க ஆல்ரெடி போட்டு வச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரமே அது என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கான எல்லா முயற்சியில ஈடுபடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ முதல் போட்டியில பார்த்தீங்கன்னா வெற்றிகரமா நம்ம முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டாங்க. அண்ட் இனி அடுத்த போட்டி, ஸோ அடுத்த போட்டி அப்படின்றது திங்கட்கிழமை தான் இருக்கும் இல்லையா? ஸோ அடுத்த போட்டி என்ன அப்படின்றது நான் சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ப்ரொமோலே காமிச்சிருப்பாங்க. அவங்களோட மனைவி அண்ட் கணவர் இவங்க ரெண்டு பேரோட ஒவ்வொரு காலையும் ஒருத்தரோட கட்டி வச்சிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று போல நடந்து போகணும். எங்கேயாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் ரெண்டு பேரால காலை எடுத்து வைக்க முடியாது. அவங்க ரெண்டு பேரும் எடுத்து வைக்கும்போது ஒரே படிக்கட்டு ஒரே ஸ்டெப்பு ஒன்று போல எடுத்து வச்சா மேபி இந்த போட்டியில ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை தான் இப்போ அடுத்து பண்ண போறாங்க. மீனா, முத்து, அதுக்கப்புறம் ரவி, சுருதி, மனோஜ், ரோஹிணி இவங்க 3 கப்பலையும் நிற்க வச்சிட்டாங்க. அது போக எக்ஸ்ட்ரா 2 கப்பல்ஸ் இருக்காங்க இல்லையா, நம்ம செல்வம் அப்புறம் வந்து மனோஜோட மொட்டை ஃப்ரெண்டு. ஸோ அவங்களும் ஜோடி ஜோடியாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. 5 ஜோடி. அந்த ஷூ தான் எல்லாரும் அவங்களோட லேஸை அவங்களோட மனைவியோட காலோட சொருப்போட சேர்த்து கட்டிட்டாங்க. ஸோ நடக்கிறாங்க, யாராலையும் நடக்க முடியல. அப்போ முத்து மீனா இவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட் என்ன, எவ்வளவு தூரத்துக்கு இவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிருக்காங்க, என்னதான் சண்டை வந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க, அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில பெருசாலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, இது ஜஸ்ட் என்னைக்கா இருந்தாலும் சரியாகிற ஒரு பிரச்சனை தான் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஸோ அதே தான் இங்கேயும் நடக்குது. நம்ம மீனா, முத்து, ரோஹிணி, ஸோ மனோஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 3 ஜோடி இவங்க தான் கொஞ்சம் முன்னாடி போறாங்க. செல்வம் ஜோடியும் சரி, அவங்க ஃப்ரெண்டோட ஜோடியும் சரி, அடிக்கொராட்டி அவங்க வந்து அவுட் ஆயிடுறாங்க. அவங்களால எடுத்து வைக்க முடியல, கொஞ்சம் கொஞ்சம் தடுமாறுறாங்க, போக முடியல. இவங்க ரெண்டு பேரும் வந்து அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. ரவி சுருதி சொல்லவே வேணாம், இவங்க ஆல்ரெடி அவுட் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் சுருதி வேகமாக எடுத்து வைக்க ரவியால் அதுக்கு பேலன்ஸ், அதாவது ஈடு கொடுக்க முடியல. அவரும் வந்து இரு சுருதி போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம் அப்படின்னு சொல்ல அவங்க பாட்டுக்கு விறு விறுன்னு எடுத்து வைக்க முயற்சி பண்ணி ரெண்டு பேரும் அவங்க கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ரவி மனோஜ், சாரி மனோஜ் நம்ம ரோஹிணி அவங்க வந்து சொல்லவே வேணாம், அவங்களுக்குள்ள ஒரு எந்த விஷயத்துலையுமே செட் ஆகாது. அதுவும் போட்டினா வந்துட்டா போதும், எப்படியாவது பிரார்த்தனை பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ அதே தான் இந்த விஷயத்துலையும் பண்றாங்க. ஏதாவது பிரார்த்தனை பண்ணி ஜெயிக்கலாமா அப்படின்ற மாதிரி முயற்சி பண்றாங்க, ஜெயிக்க முடியல. ஏன்னா வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்றப்ப அவங்க தோத்து தான் போவாங்க அப்படின்றது இயற்கை. ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்துல நம்ம ரோஹிணி அண்ட் மனோஜ் ரெண்டு பேரும் தோத்து போயிடுறாங்க. வழக்கம் போல எல்லா போட்டியிலும் ஜெயிக்கிறது நம்ம முத்து மீனா. நமக்கே கொஞ்சம் போர் அடிக்கல. ஏங்க என்னங்க இது ஒரு நியாயம் வேணாமா? ஒரு பொண்ணு ஏதாவது ஒரு போட்டியில தோத்தாங்க அப்படின்னா பார்க்குற எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், ஓகே இவங்க தோத்துட்டாங்க. இல்லை அப்படின்னா ஒரு காம்படிஷன், ஒரு 3 பேருக்கு இடையில ஒரு போட்டி அப்படின்னா ரொம்ப ஈக்குவலா ஈவனா போச்சு அப்படின்னா நல்லா இருக்குமானா அதை விட்டுட்டு ஒரு சார்பாவே இருக்குது.
ஏன்னா எப்போ எந்த போட்டி நடந்தாலும் இவங்க மட்டும்தான் ஜெயிப்பாங்களா? இங்கே மட்டும் கிடையாதுங்க, எங்கே என்ன போட்டி நடந்தாலும் இவங்க மட்டும்தான் ஜெயிப்பாங்க. இவங்களை தாண்டி ஜெயிக்கிறதுக்கு வேற யாருமே இல்லை, இவங்களை தாண்டினா வேற யாருக்குமே விளையாடவே தெரியாது போல அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது தப்பு இல்லையா? எல்லாரும் ஒரு டேலண்ட் இருக்கும். ஸோ அந்த போட்டியில எல்லாரும் ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்கவுங்க ஜெயிப்பாங்க ஒவ்வொரு போட்டியிலையும். ஆனால் வழக்கம் போல இவங்க எல்லா போட்டியிலும் ஜெயிக்கிறது மீனா முத்துவா தான் இருக்கும். இது நமக்கே பார்க்கறதுக்கு போர் அடிக்க போகுது. என்னடா அது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லா போட்டியிலும் இவங்களே ஜெயிச்சா எப்படிடா, எங்களுக்கும் கொஞ்சம் போர் அடிக்கத்தானே செய்யும். இல்லைனா ஒரு காம்படிஷன் அப்படின்னா ஒரு பயங்கர டஃப்பாக இருக்கணும், 3 பேரும் அதாவது 3 டீமாக நடக்குது அப்படின்னா ரொம்ப போட்டி ரொம்ப சூப்பராக இருக்கணும், ஈக்குவலாக இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல ஒரு சின்ன இடத்துல வந்து இவங்க வந்து ஜெயிக்கணும், அதை வச்சு அவங்க வின்னர் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணணும். அது வந்து எப்படி இருக்குது? அதை விட்டுட்டு இவங்க வந்து எல்லா போட்டியிலும் இவங்களே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறது எப்படி இருக்குது? ஸோ கண்டிப்பாக நமக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும், ரொம்ப ஒரு போர் அடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம சீரியல் பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு ரிசல்ட் என்னன்னு தெரியும், இவங்க தான் ஜெயிக்க போறாங்க, வேற யார் இவங்களை தாண்டி ஜெயிக்கிறதுக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி நமக்கே தோணிரும் இல்லையா? ஸோ அந்த விஷயம் தாங்க ரிப்பீட்டடாக நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் மாற்றி அமைச்சாங்க அல்லது மாற்றி சில விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். பார்க்கலாம், நம்ம எதிர்பார்ப்போம். இதுக்கப்புறமாவது கொஞ்சமாவது வேற மாதிரி ஒரு டிஃப்ரெண்டாக ஏதாவது கொண்டு வர்றாங்களா, இவங்களை தாண்டி வேற ஏதாவது ஜெயிக்கிறதுக்கு அந்த இடத்துல கட்ஸ் யாருக்காவது இருக்குது அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றாங்களா அப்படின்றது தெரியல. நிச்சயமா அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க அப்படின்னா பார்க்குற நமக்கும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஓகே, போட்டினா அப்படி தான் இருக்கணும், டஃப்பாக இருக்கணும், எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து தோக்குற அளவுக்கு ஒரு போட்டினா ஒரு வெறித்தனமாக விளையாடணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஏதோ உப்புச்சப்பே இல்லாமல் இவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சு பார்க்குறதுல என்ன ஒரு ஃபீல் இருக்க போகுது? ஒரு ஃபீலும் கிடையாது. ஸோ அதனால கொஞ்சம் இவங்க மாற்றி இந்த விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னா நமக்கும் நல்லா இருக்கும், பார்க்குற எல்லாருக்கும் நல்லா இருக்கும். ஸோ ஆடியன்ஸும் லைக் பண்ணி பார்ப்பாங்க, ஓகே இவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னா ஒரு டஃப் காம்படிஷனாக தான் இருக்கும் அப்படின்றது நமக்கு வந்து ஒரு மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும், நம்ம நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை விட்டுட்டு இவங்களே ஜெயிக்கிறது சத்தியமாக சுத்தமாக நல்லா இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கே ரிசல்ட் தெரியும், வழக்கம் போல் இவங்க தான் எல்லா போட்டியிலும் ஜெயிக்க போகிறாங்க. பரிசெல்லாம் எடுத்து வந்து எதுக்கு போட்டி நடத்திக்கிட்டு அதுக்கு முத்து மீனா கையிலே அம்முட்டையும் தூக்கி கொடுத்துடலாம்ல அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணும். அதை தான் செய்ய போகிறாங்க. எல்லா பரிசையும் முதல் பரிசு பெற்றவர் மீனா, முதல் பரிசு பெற்றவர் மீனா முத்து, முதல் பரிசு பெற்றவர் மீனா, இதே விஷயத்தை தான் ரிப்பீட்டடாக பண்ணுறாங்க. பார்க்கலாம், நம்ம சொல்லியிருக்கோம், இதுக்கப்புறமா அது கொஞ்சம் மாற்றி எடுக்கிறாங்களா? ஒரு போட்டி அப்படின்னா அதுக்கான ஒரு ப்ரிப்பேர் அண்ட் ஒரு காம்படிஷன் அது எதுவுமே இல்லாமல் பார்க்கலாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எது எப்படியோங்க, இன்னைக்கு எபிசோட் ஓரளவுக்கு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பார்ட்டி வந்து சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. அதை தவிர்த்து சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட இல்லை. பார்க்கலாம் இதுக்கப்புறம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நடக்குதா இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள் பண்ணுறாங்களா அப்படின்றத. Thank you for வாட்சிங்.